யாரோ நிக்கிறாங்க.
என்னம்மா கண்ணாடியில் என் ஃபேஸ் தான் தெரியுது.
நான் பார்த்தேன், அங்க யாரோ நின்னாங்க.
Good morning sir. வர சொல்லியிருந்தீங்க,
Good morning. ஆமாம், ஒரு முக்கியமான விஷயமா தான் வர சொன்னேன்.
எதை பற்றி சார்?
அமானுஷ்யத்துக்கு மறுபடி வாழணும்னு ஆசை வருமா?
சார் நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க?
நம்ம Abi வினுவோட கேஸ் பற்றி சொல்கிறேன்.
ஆமாங்க சார், அந்த கேஸ் கொஞ்சம் வினோதமாக தான் இருக்குது.
சரி, Abi வினு கேஸ் விஷயமா வெளியூருக்கு 2 நாள் போயிட்டு வர்றேன். ஏன்னா முக்கியமான எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண போகிறேன்.
சரிங்க சார்.
சப்போஸ் நான் வர லேட் ஆயிடுச்சுன்னா நாம் சேகரித்து வச்சிருக்கோமே அத்தனை எவிடன்ஸையும் ஆகாஷ்ட ஒப்படைக்கணும்.
Okay sir.
அதுக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்.
சார் உங்கள் காலுக்காக நான் 2 நாள் வெயிட் பண்ணுறேன்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா அதை நான் ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். Okay sir.
ம்.
ஏய், ஓ
வீடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கேன், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல, வில்சன் அங்கிள் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அதே யோசனை தான் உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கு.
ஹே, வில்சன் சார் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
அது சொல்லல, Abi வேணும் ட்ரீட்மெண்ட்க்கு அவர் ஓகே.
ம்,
ஆனா பேய்க்கு இந்த மந்திரம் தந்திரம் தெரிஞ்ச ஆளுங்க தான் இதுக்கு சரியா வரும்னு தோணுது. அதனால அந்த மாதிரி ஆளுங்களை வர வச்சு பேய் துரத்துனா என்ன?
நீ சொன்னதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு.
என்ன
சஸ்பென்ஸ்.
இந்த சஸ்பென்ஸ்ங்கிற வார்த்தை என்னைக்கு நீ சொல்ல ஆரம்பிச்சியோ வீடு ஃபுல்லா சஸ்பென்ஸா இருக்கு.
ஆனா இந்த தடவை பாரு, இந்த சஸ்பென்ஸ் பெஸ்டா இருக்கும்.
பெஸ்டா இருக்கணும்.
ம், வா.
Abi, Abi வா, அம்மா விளையாட கூப்பிடுறா. சொன்னா கேட்க மாட்டியா? வா
நான் வரல, நீ போ.
வா, அம்மா கூப்பிடுறால.
நீ போ, நான் வரல.
Abi வா, அம்மா கூப்பிடுறா, விளையாட வா.
நான் வரல, நீ போ.
அம்மா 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 அம்மா.
எங்கே போயிட்டா? வினு வினு வினு, ஏய் வினு, ஐயோ வினு வினு, ஐயோ வினு, ஏய் ஏய் வினு, ஓ வினு, ஏய் ஏய் வினு, ஏய் ஏய் வினு வினு.
Abi,
கண்ணில் தெரியும் தாயடி நான் காணல் நீரல்ல என்னை பாரடி. கண்ணில் தெரியும் தாயடி நான் காணல் நீரல்ல என்னை பாரடி. பங்கு போட பாசத்திற்கு எல்லை இல்லையே, உண்மை என்ற அன்பை நீயும் உணரவில்லையே. உன்னை அணைக்கையிலே உலகம் கையிலே, உன்னை பிரிகையிலே ஏதும் இல்லையே. கண்ணில் தெரியும் தாயடி நான் காணல் நீரல்ல என்னை பாரடி. இருளில் பிறந்த ஒளியே என் இதய கூட்டின் இசையே. இருளில் பிறந்த ஒளியே என் இதய கூட்டின் இசையே. காட்டில் வந்த சுவாசமே, காற்றில் வந்த வாசமே, என் தெய்வம் தந்த மகளே, என் தெய்வம் தந்த மகளே. கண்ணில் தெரியும் தாயடி நான் காணல் நீரல்ல என்னை பாரடி. கண்ணில் தெரியும் தாயடி நான் காணல் நீரல்ல என்னை பாரடி.
வினு இங்க பாரு, வினு இங்க பாரு.
டேய் டேய், நான் உங்களை பார்க்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமாடா? ரெண்டு பேருமே நான் வந்ததை கொஞ்சம் கூட கவனிக்காம விளையாட்டுல மும்முரமா இருக்கீங்கல்ல. இந்த புது விளையாட்டு முக்கியமா போச்சு.
இது என் காலேஜ் லைஃப்ல எடுத்தது.
நான் செத்ததுக்கு
ஏய், ஏதோ
என்ன?
அப்புறமும் நீங்க என்ன நிம்மதி இல்லாம பண்றீங்களே.
சத்தம் கேக்குதுல்ல?
வா.
நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ண? என்ன ஏன் இப்படி அணுவா சித்திரவதை பண்றீங்க?
டேய் Abi, என்னடா இங்க ஒரே சத்தமா இருந்துச்சு? டேய் உன்கிட்ட தான்டா கேக்குறேன், என்ன சத்தம் அது? நான் கேட்டுக்கிட்டே இருக்கிற பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆகாஷ், என்னம்மா இவ்ளோ நாளா இவங்க அமைதியா தான் இருந்தாங்க, இப்போதான் சத்தம் போடவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள என்ன சத்தம் என்ன சத்தம்னா மறுபடியும் அமைதியாயிடுவாங்க. ரெண்டு குழந்தைங்க விளையாடுனா சத்தம் போடதான் செய்வாங்க. நீ விடு. ஏ Abi, நீ விளையாடு, சத்தம் போடு, என்ஜாய் பண்ணு. என்ன நீ வா வா.
அம்மா அது வந்து, அம்மா அது வந்து,
எதுவும் சொல்லாத, எல்லாம் எனக்கு தெரியும். என் ஆளுங்க பூஜைக்கு தயாராயிட்டு இருக்காங்க. இப்ப உச்சி பொழுது 12 மணி ஆகுது. அர்த்த ஜாமம் 12 மணி வரையிலும் உள்ள பூஜை நடக்கும். அந்த நேரத்துல நீ சொல்ற அந்த கந்திக்குப்ப சிந்தாமணிக்கும் இந்த கடப்பா ஜக்கம்மாக்கும் இடையில என்ன வேணா நடக்கலாம். எது நடந்தாலும் உள்ள வந்துராத, உயிருக்கு ஆபத்து. எது நடந்தாலும் உன்னை நான் பாத்துக்கிறேன். பயமா இருக்கா? பயப்படுறியா? பயப்படாத. ஓம் காளி, இங்கேரு.
ஆ எல்லாம் ரெடியா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க. ஆரம்பிக்க வேண்டியதுதான் பாக்கி.
ஓம் கிரீம் ரீம் காளி. ஓம் கிரீம் ரீம் காளி. ஓம் கிரீம் ரீம் காளி மாலி சூலி. ஓம் கிரீம் ரீம் காளி மாரி சூலி. ஓம் கிரீம் ரீம் காளி சூலி மாரி. ஓம் கிரீம் ரீம் காளி சூலி மாரி. ஓம் கிரீம் ரீம் காளி சூலி மாரி. ஓம் கிரீம்.
ஜக்கம்மா, ஜக்கம்மா,
Abi, ஏன் உம்மன்னு இருக்க?
ஒன்றும் இல்லை.
அப்ப ஏன் இந்த தள்ளி தள்ளி போற? ஏன் சோகமா இருக்க? Abi, உனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லு, நான் சால்வ் பண்ணி தரேன். பேச Abi.
இனிமேல் என் கூட பேசாதீங்க, பழகாதீங்க.
என்னடா சொல்ற? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? என்னாச்சு உனக்கு? சொல்லு Abi, உன்கிட்ட தானே கேக்குறேன்.
என் கூட பேசாதீங்கன்னா பேசாதீங்க.
அதான் ஏன்னு கேக்குறல்ல, உன்னை தானே கேக்குறேன், சொல்லுமா.
அதுக்கு பிடிக்கல.
ஏய், ஏதாவது சொல்லிட்டு போடா. ஹலோ ஆகாஷ், எப்படிமா இருக்க? ரிப்போர்ட்ஸ் வந்துச்சா? டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க? ஓ, 2 நாள்லையா? சூப்பர். சரி சரி, ஓகே, பாய். உடம்பு பார்த்துக்கோ, bye. Yes, come in.
Excuse me
நீங்க?
மேம், நான் சைக்காட்டிஸ்ட் Jayaraj சாரோடைய assistant Kanchana.
Oh, please sit down.
Thank you.
Coffee, tea, cool drink ஏதாவது?
No thanks ma'am.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க? வில்சன் சார் ஏதாவது சொல்லி விட்டாரா?
Abi Vinu case விஷயமா சார் ஒரு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காக வெளியூர் போயிருக்கார்.
ஓ
சப்போஸ் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா இந்த எவிடன்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
என்ன சிடி இது?
சார் இந்த கேஸ் விஷயமா கலெக்ட் பண்ண, ரிசர்ச் பண்ண எல்லா டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு.
ஓ, thank you.
Okay ma'am, thank you.